ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் 13. சமரவேலுக்கு அவர்களின் எண்ண ஓட்டம் புரிந்தது. இந்த ஏர்போர்ட்டில் அவளை தாண்டி சென்ற ஆணோ பெண்ணோ அவளை நின்று பார்த்துவிட்டுத்தான் சென்றார்கள். அவள் அழகு அப்படிப்பட்டது. உலக அழகிகளை விளம்பர மாடலாக வைத்துக்கொள்ளும் பெரிய கம்பெனியின் இளைய வாரிசுகள் இவர்களே இவளை பார்த்து மயங்கித்தானே மாடலாக கேட்டார்கள். ஆனால் என்னை போன்ற ஒருத்தன் அவளுடைய கணவனாக இருப்பேன் என்று அவர்கள் நினைக்கவில்லை. மேடம், நிஜமாவா சொல்கிறீங்க என அவர்கள் திரும்ப கேட்க, என்ன என்று புரியாமல் மிதுன்யா அவர்களை பார்க்க, நீங்கள் சும்மாதானே சொல்கிறீங்க என்று கேட்க, ஹலோ மிஸ்டர், என்ன பேச்சு இது? என்னுடைய கணவர் முன்பு இந்த மாதிரி பேசுறது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா என்று வெடுக்கென்று மிதுனா கேட்க, விடு, அவங்க தெரியாம தானே கேட்டாங்க. இவ என்னுடைய மனைவி, எங்களுக்கு திருமணமாகி ஒரு மாதம் ஆகப் போகுது. அவளுக்கு மாடலாக நடிக்க விருப்பம் இல்லை என்று சொல்லிவிட்டான். இனி என்ன என்று சமரவேல் தன் கம்பீர குரலில் கேட்க, சாரி சாரி சார் என்று அவர்கள் சென்றுவிட, இதற்குத்தான் சொன்னேன், ஒரு புடவையோ சுடிதாரோ போட்டுக்கொண்டு வந்திருந்தா இப்படி கேட்கும் துணிவு அவர்களுக்கு வந்திருக்காது என்று சமரவேல் அவளை முறைத்தபடி சொல்ல, நான் போகிற ஊரில் என் உடை பெரிய விஷயமே இல்லை. எனக்கு இந்த மாதிரி ஆண்கள் வழியே வந்து பேசுவதோ காதல் சொல்வதோ நடிக்க கேட்பதோ புதிய விஷயமும் இல்லை. எப்போ நான் படிக்க முதன் முதலாக 17 வயதில் சென்னைக்கு வந்தேனோ அப்போவே என்னை ஆண்களின் மொத்த பார்வையும் மொய்க்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் நான் அவர்கள் நினைப்பது போல் அவர்கள் கொத்தி தின்ன ஆசைப்படும் பழம் இல்லை. கல், மஞ்சள் கலர் கற்பாறை, அதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நான் அதற்காக அழுது கரைந்திருக்கிறேன். எத்தனையோ ஆண்களை கவர்ந்த என் அழகு நான் ஆசைப்பட்ட என் மாமனை அசைக்க கூட இல்லை என்று அழுது புலம்பி இருக்கிறேன். எல்லாம் சில நாட்கள் தான். இன்னொருத்தியின் கணவனை மனதாலும் நினைக்கக்கூடாது என்று என் அறிவுக்கு புரிந்தது. என் மனதையும் உடலையும் கல்லாக மாற்றிக்கொண்டேன். எனக்கு இவர்களை பார்த்து எந்த கவலையும் இல்லை. என் உடை எனக்கு பிடித்ததாக இருக்கணும், எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். ஓஹோ, சுடிதாருக்கும் சேலைக்கும் தன்னம்பிக்கை கொடுக்காத உடையா என்று நக்கலாக சமரவேல் கேட்க, இல்லை, நான் அப்படி சொல்லலை. என்னை பொறுத்தவரை நான் சேலை கட்டும்போது இயல்பாக எனக்குள் ஒரு நாணம், என் நடை மென்மையாக மாறிவிடும். நான் மட்டுமில்லை, நிறைய பெண்கள் அப்படித்தான் என்றாள்.
விமானத்திற்கான அழைப்பு வந்ததும் கிளம்பியவள் தன் சூட்கேஸை உருட்டி கொண்டு கணவனை பார்க்க, போயிட்டு வா என்றான். Thanks மாமா. நான் 2 குழந்தைகளின் இதய சிகிச்சை அறுவைக்காக பணம் தருவதாக ஒப்புக்கொண்டு இருந்தேன். நம்மளுடைய திடீர் திருமணத்தால் அந்த சின்ன குழந்தையின் உயிர் என்ன ஆகுமோ என்று பயந்து போய் இருந்தேன். எனக்கு யாரிடமும் காசு கேட்க விருப்பம் இல்லை. 19 வயதில் இருந்து நான் வேலை செய்து சம்பாதிக்கிறேன். நாம் வரும்போது பார்த்தோமே, ஒரு குழந்தை என்னை பார்க்க வந்தாளே, அவளுக்கு தான் இதய அறுவை சிகிச்சை. என் அம்மா அப்பா அண்ணன் யாருக்கும் இது தெரியாது. ஏன்னா அம்மா அதை காரணம் காட்டியே மாப்பிள்ளை தேட ஆரம்பித்து விடும். அதற்கு பயந்துதான் யாரிடமும் சொன்னது இல்லை. இப்போ நான் போய் வந்த பிறகு அந்த குழந்தைகளுக்கு பணம் கொடுத்து விடுவேன். என் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டேன். நீங்கள் என்னை வெளிநாடு அனுப்ப மாட்டீங்க என்று பயந்தேன். Thanks என்று சொல்லி சிரிக்க, போன வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்புகிற வழியை பாரு என்றான் இறுகிய முகத்துடன். மிதினியா உள்ளே சென்று மறைந்து ஃப்ளைட் கிளம்பிய பிறகுதான் சமரவேல் காரை எடுத்துக்கொண்டு ஊருக்கு சென்றான். திருமணத்தின் போது மிதினியா மேல் அவனுக்கு கோபம் இருந்தது. அது கையால் ஆகாத தன்னிலையை நினைத்து, உன்னை திருமணம் செய்ய முடியாது, நான் வேற ஒருத்தியை விரும்புகிறேன் என்று சொல்லி வேண்டாம் என விலகியவளை இன்று தாய்க்காக அவள் கழுத்தில் தாலி கட்ட வேண்டியதா போய்விட்டதே என்ற வருத்தம், அதனால் வந்த கோபம். அதே சமயம் நல்ல வேளை யாரிடமோ எதிலிருந்தோ தப்பிவிட்டோம் என்ற உணர்வும் வந்தது. என்று மொட்டை மாடியில் இந்த திருமணம் நடந்ததற்காக மிதினியா அழுதாலோ அப்ப அவன் நெஞ்சு சுருக்கென்று வலித்தது. ஏன் ஒரு ஏமாற்றம் கூட வந்தது. ஏன் இவளுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது பிடிக்கலையா என்று கோபமும் வந்தது. அதனால்தான் உடனே அவள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அவள் குடும்பத்தை வரவைத்து அவளை மாட்டிவிட்டான். ஆனால் அவள் சொன்ன காரணத்தை கேட்டதும் அவன் கோபம் குறைந்து விட்டது. அவள் செல்லக்கண்ணு பேத்தி, அன்னமயில் முத்தையாவின் மகள். அவளுக்கு பணத்தின் மேல் ஆசை இல்லை என்பது ஒரு விஷயமே இல்லை. அவள் உடம்பில் ஓடும் ரத்தம் அப்படி. ஆனால் இப்படி 19 வயதில் வேலை செய்து தனக்கென எதையும் வைத்து கொள்ளாமல் குழந்தைகளுக்காக அவள் செலவு செய்தது வருத்தமாகத்தான் இருந்தது. என் திருமணம் நடந்த பிறகு இவள் சென்னைக்கு படிக்க வந்து விட்டாள். அதன் பிறகு இரு குடும்பத்துக்கும் எந்த போக்குவரத்தும் இல்லை. மிதினியா சொந்த ஊருக்கோ வீட்டிற்கோ கூட வருவது இல்லை என்று கேள்விப்பட்டான். அவன் மனைவி தன்மையா இறந்த அன்றுதான் அக்கா குடும்பம் துக்கத்திற்கு வந்தது. அதன் பிறகு தாயை பார்க்க அன்னமயில் அவ்வப்போது வந்து போனார். 6 மாதத்திற்கு பிறகு தாயார் மிதினியாவை திருமணம் செய்து கொள்ள சொல்லவும் சமரவேல் பொங்கிவிட்டான். நினைத்தேன் நான் சந்தோஷமா பொண்டாட்டியோடு இருந்தபோது வராத உன் மகள் இப்போ அடிக்கடி இங்கே வரும்போதே நினைத்தேன் அவங்க மகளை என் தலையில் கட்டத்தான் வருகிறது என்று நான் நினைத்தது சரியாகிவிட்டது. இதோ பாருங்க, நான் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளப் போவதே இல்லை. அதனால் உன் பேத்தியை வேறு யார் தலையிலையாவது கட்டச் சொல்லு. உன் மகளோட திட்டம் பலிக்காது என்று இவன் கத்த, என்னமோ நீ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்த மாதிரி சொல்ற, நீ ஓரளவு வாழ்ந்ததே 3 மாதம்தான். அதன் பிறகு நீ பட்டபாடு இந்த ஊருக்கே தெரியும். அப்படி என்ன வாழ்ந்து விட்டாய் நீ? திருமணமே வேண்டாம் என சொல்வதற்கு என்று தாய் எத்தனை வாதாடியும் மகன் கேட்கலை. அன்னமயில் தன் மகளுக்காக தன் தம்பியிடம் நேரடியாக கேட்க, ஓஹோ, உனக்கு இன்னைக்கு தான் கண்ணு தெரியுதா? இத்தனை வருடம் இந்த வீட்டு பக்கமே வராமல் இருந்தவர் இப்ப ஏன் வருகிறாய்? அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும் என்பது போல் என் பொண்டாட்டி எப்ப சாவான்னு நீ காத்திருந்தியா? அதுதான் அவ செத்த 6வது மாதமே கல்யாணம் பேச உனக்கு வெக்கமாக இல்லை? எனக்கு ஒரு மகன் இருக்கான், அவன் போதும் என்னோட மீதி வாழ்க்கைக்கு. எவளும் எனக்கு துணை வேண்டாம். உன் மகளை என் தலையில் கட்டலாம் என்று நினைத்து இருந்தால் என்றோடு அதை மறந்துவிடு. இனி ஒரு முறை இதை பற்றி பேச என் முன்னாடி வராதே என்று சொல்லி அக்காவை விரட்டி விட்டான். அவனுக்கு என்ன கோபம் என்றால், இவர் மகளை கல்யாணம் பண்ணலை என்று இதுவரை இந்த வீட்டு படிவாசல் மிதிக்காம இருந்தவர் எந்த முகத்தை வைத்துக்கொண்டு என் பொண்டாட்டி செத்ததும் வந்தாங்க? நான் நல்லா இருக்கும்போது மனதார என்னை வாழ்த்தி இருந்தா ஒருவேளை என் வாழ்க்கை நிலைத்திருக்குமோ? அப்ப என்னை திட்டி சாபமிட்டு மண்ணை வாரி தூற்றிவிட்டு போனவர் இன்று எந்த முகத்தை வைத்துக்கொண்டு திரும்பவும் என் மகளை கட்டிக்க என்று வந்து நிற்கிறார் என்ற கோபம். நான் கோபம்தான். அக்கா கணவர் மேல் அவனுக்கு எப்போதும் போல் கோபம் எதுவும் இல்லை. காரணம், அவர் வாய்விட்டு அவனிடம் மகளை கட்டிக்க சொல்லி கேட்டதே இல்லை. ஏன்? உறவில் மாமனும் மருமகனுமாக சமரவேலும் மிதுரனும் இருந்தாலும் 3 வயதுதான் இருவருக்கும் வித்தியாசம். அதனால் நண்பர்களாகத்தான் இருவரும் சுற்றி திரிந்தார்கள். சின்ன வயதில் மிதுரன் தங்கையை தூக்கி சுமந்ததை விட சமரவேல்தான் அவளை அதிகம் தூக்கி சுமந்தான். அக்கா மகள் மேல் அவனுக்கு அத்தனை பாசம். மிதுன்யா அழகு பொம்மையாக இருக்க அவன் வகுப்பு தோழர்கள் அவளை நான் நீ என போட்டி போட்டுக்கொண்டு தூக்க வர அவர்களை உருச்சா மட்டையை எடுத்துக்கொண்டு விரட்டுவான் சமரவேல். போங்கடா, அவ ஏன் அக்கா மக, நீங்க எல்லாம் தொடக்கூடாது என்று திட்டி விரட்டுவான். மிதுன் சமரவேல் இருவரும் தொடக்கப்பள்ளி உள்ளூரில்தான் படித்தார்கள். அதன் பிறகுதான் முத்தையா தன் மகனை ஊட்டி கான்வென்ட்டில் சேர்த்து விட்டார். மிதுன்யா இங்கேதான் படித்தாள். 10வது வரை சமரவேல் மிதுன்யாவை அப்படித்தான் தாங்கினான். அதன் பிறகு அவனும் டீனேஜ் வந்தவுடன் கொஞ்சம் விலகி விட்டான். +2 படிக்கும்போது மெச்சூர்டாக அவன் நடந்து கொண்டான். மிதுன்யாவிற்கு அதெல்லாம் புரியலை. பார்க்கும்போது மாமா என்று ஓடி வந்து கட்டிக்கொள்ள வருவாள். நாசுக்காக சமரவேல் விலகி கொள்வான். பாசமாக பேசினாலும் தொட்டு பேசுவதை சமரவேல் ராஜவேல் இருவருமே நிறுத்தி கொண்டார்கள். பெரியவர்களுக்கும் அது புரிந்தது. இயல்பாகவே ஏற்றுக்கொண்டார்கள். மிதுன்யாவிற்கு புரிந்து கொள்ளும் அளவு பக்குவம் இல்லை என்றாலும் பெரிதாக தோன்றவும் இல்லை. சமரவேல் +2 படிக்கும் போதே அன்னமயில் மிதுன்யாவை அவனுக்குத்தான் கட்டணும் என்று அம்மா அப்பாவிடம் சொல்லிக்கொண்டே இருப்பார். செல்லக்கண்ணுவிற்கும் அவர் கணவருக்கும் தீராத ஆசை. ஒரே பேத்தியை தான் மகன் சமரவேலுக்கு கட்ட வேண்டும் என்று ஆசை. நடுத்தர குடும்பமாக இருந்த அவர்கள் குடும்பத்தில் பெண் எடுத்தது மட்டுமில்லாமல் மாமனாருக்கு பண உதவி செய்து, தொழில் நடத்த உதவி செய்து என்று ஏகப்பட்ட உதவிகள் செய்து மாமனார் குடும்பத்தை தலைநிமிர வைத்தவர் மருமகன். என்னதான் அன்னமயிலுக்காகத்தான் அவர் செய்தார் என்றாலும் முழு மனதோடு மாமனார் மச்சினன்கள் நல்லா இருக்கணும் என்று நினைப்பார் முத்தையா. நடுத்தர குடும்பத்து மருமகனாக வந்தபோதும் தன் பண செழிப்பை யாரிடமும் காட்டிக்கொள்ள மாட்டார். ஒற்றை ஃபேன் ஓடும் சின்ன அறையில் தன் மனைவிக்காக முகம் சுளிக்காமல் தங்குவார். சின்ன வயது மச்சினன்களை உடன் பிறப்புகளாக நினைத்து கேட்டது கேட்காதது அனைத்தும் செய்வார். அன்னமயிலை பற்றி சொல்லவே வேண்டாம். தம்பிகளுக்குத்தான் முதலில் எதையும் செய்வார். தன் மகனை விட தம்பிகளைத்தான் அதிகம் தாங்குவார். அப்பா இறந்த பிறகு சமரவேல் பொறுப்பாக தொழிலை செய்த போதும் அக்காவும் மாமாவும் தான் பக்கபலமாக இருப்பார்கள். சமரவேலை ஏற்கனவே அவன் தந்தை பழக்கி இருந்ததாலும் சிறுவயது என்று யாரும் ஏமாற்றிவிடக்கூடாது என்று முத்தையா மச்சினனின் பின்னே தான் இருப்பதை அனைவருக்கும் காட்டிக்கொள்வார். இதெல்லாம் சமரவேலுவுக்கும் தெரியும். ஆனால் அந்தந்த வயதுக்கு உரிய மாற்றங்கள் வரத்தானே செய்யும். வந்ததுதான் காரணம்.